உள்ளாட்சி தேர்தல் இவங்க திமுக நடத்துச்சுல, அந்த உள்ளாட்சி தேர்தலில் சென்னை மாநகராட்சி தேர்தல் நடந்தது. சென்னை மாநகராட்சி அன்னைக்கு வந்து 120 தொகுதியோ 24 தொகுதியோ எனக்கு சரியாக நடவில்லை. அந்த 124 தொகுதியில் காலையில் 9 மணிக்கே இவங்க அடியாட்களை விட்டு எல்லா தேர்தலையும் ஓட்டணும், அவன் ஐஏஎஸ் ஆஃபீஸராக அவங்க இவங்க நீதிபதிகள் ஓட்டெல்லாம் போட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு மூடிட்டு 9 மணிக்கே எல்லாத்தையும் போட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு அது வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போச்சு. வழக்கு போன உடனே அது இவங்க தேர்தலை முடித்து எல்லாத்தையும் ஜெயிச்சாங்கன்னு அறிவித்து அதுக்கு பிறகு மேயரும் தேர்ந்தெடுத்தாங்க. இன்றைக்கி அந்த யார் இந்த சாருன்னு ஒருத்தர் தேடிட்டு இருப்பாங்க தெரியுமா, அந்த என்ன பேர், அந்த Ma subramanian, அவர் தான் இப்போ மேயராக தேர்ந்தெடுக்கவும் போட்டார்.
Ma Subramanian.
அப்போ வந்து மேயர் வந்து கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்படுற நிலை இருந்தது. அப்போ கவுன்சிலர்லாம் சேர்ந்து மேயரை தேர்ந்தெடுக்கணும். எல்லா கவுன்சிலரும் சேர்ந்து எல்லா திருட்டு ஓட்டு போட்டு ஜெயித்த கவுன்சிலர்லாம் சேர்ந்து திருட்டு ஓட்டு போட்டு ஜெயித்த மா சுப்பிரமணியத்தை மேயராகவே தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கப்புறம் வழக்கு நீதிமன்றத்துக்கு போச்சு. வழக்கு உயர்நீதிமன்றம் வழக்கு தேர்ந்தெடுத்து Ma subramanian கவுன்சிலராக தேர்ந்தெடுத்தது செல்லாதுன்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. அவருக்கே மறுதேர்தல் அறிவித்தாங்க. 99 வார்டில் 124 வார்டில் 99 வார்டில் மறுதேர்தல் அறிவித்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான திருட்டு தேர்தல் நடத்துறதுல புகழ்பெற்ற ஆட்சி திமுக ஆட்சி.